இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. என்னில் நிலைத்திருங்கள், stay with jesus என்ற பகுதியில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். இன்றைக்கி நம்ம ஒன்று தீமோத்தேயு ரெண்டு ஒன்றுலேருந்து பார்க்க போகிறோம். எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். இது என்ன அவருடைய பிரதானமாக சொல்கிற புத்தி என்ன வேணும், நமக்கு கொடுக்குற ஆலோசனை அறிவுரை புத்தி என்னென்னா, பிரதானமாக பிரதான மீன்ஸ் ரொம்ப முக்கியமாக வந்து என்ன சொல்கிறாருன்னா எல்லா மனுஷருக்காகவும். ஓகேவா? ஏன்னா வசனம் சொல்லுது எல்லா ஜனங்களையும் வந்து ரட்சிக்கிறதுக்கு தேவன் சித்தமுள்ளவராக இருக்கார் அப்படின்ட்டு இல்லையா? அப்போது அந்த சிந்தை கிறிஸ்து இயேசுவில் இருக்க சிந்தை உங்களுக்கும் எனக்கும் நிச்சயமாக வேணும். எல்லாருக்கும் வேண்டியும் ஜெபிங்க. நீங்கள் பார்க்குற விஷயத்துக்கு, கேட்குற விஷயம், பார்க்குற ஜனங்க, பழகுற ஜனங்க எல்லாருக்கும் வேண்டியும் வந்து ஜெபிங்க. பாரப்பட்டு வந்து ஜெபிங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்கிறாரு. ஓகே, அப்போது நம்ம அந்த பாரம் நமக்கு வேணும்னா கிறிஸ்து இயேசுவில் இருக்க அன்பு நமக்குள்ளே இருந்து வழிந்து ஓடணும். ஓகே, அப்போ அந்த தாட்டில் பரலோக சிந்தையோடு நம்ம இருக்கும்போது தான் மற்றவங்களுக்கு வேண்டி நம்ம ஜெபிக்கவே முடியும். ஓகே, யாரையும் கோவப்படாதீங்க, திட்டாதீங்க, கடிஞ்சு கொள்ளாதீங்க. எல்லாருக்கும் வேண்டி ஜெபம் ஏறிடுங்க. எல்லாரும் கிறிஸ்து இயேசுவை போல மாறணும் இல்லையா? தேவ சாயலில் தான் மனுஷனை படைச்சார். அப்போ அந்த சாயல் வந்து முதல்ல நம்ம இதை கேட்குற உங்களுக்குள்ளே இருந்து எனக்குள்ளே இருந்து தேவ சாயலாக இருக்குது. கிறிஸ்து இயேசுவினுடைய சாயல் வெளிப்படட்டும், அவருடைய அன்பின் பரிபூர்ணம் வந்து வெளிப்படட்டும். ஓகே, அப்போது நம்ம நம்ம இது வெளிப்பட்டு நம்ம தெய்வ சமூகத்தில் இருந்து ஜெபிக்கும் போது அவர் நம்ம மூலியமாக கிறிஸ்து இயேசு ஜனங்களுக்கு காட்டுவார். அப்போ அவங்களுமே வந்து கிறிஸ்து இயேசுவை போல் தெய்வ சுபாவத்தில் அவங்களும் மாறுவாங்க. ஓகே, இதுக்கு நீங்கள் தான் வழிகாட்டி. ஓகே, நமக்கு ஒரு வழிகாட்டி கிறிஸ்து இயேசு வந்து இப்படி வாழ்ந்து காமிச்சிட்டார். ஓகே, அவருடைய அடிசுவடுகளை பின்பற்றி நாம எல்லாருக்கும் வேண்டி நம்ம மாறி நம்ம எல்லாருக்கும் வேண்டி ஜெபிக்கும் போது அவங்களுமே மாறுவாங்க. அதுதான் சொல்கிறார், எல்லாருக்கும் வேண்டியும் வந்து ஜெபிங்க. எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களும் ஜெபங்கள் வேண்டுதல் ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும் அப்படின்ட்டு. அது யாராக இருந்தாலும் அயோக்கியன், துன்மார்க்கம், கெட்டவன், நல்லவன், வீட்டில் இருக்கவங்க, நீங்கள் சொல்கிறத கேட்குறவங்க, கேட்குறாதவங்க, உங்களை சபிக்கிறவங்க, உங்களை அவமானப்படுத்துகிறவங்க, எல்லாருக்கும் வேண்டியும் ஜெபிங்க. முழு மனசோட அன்பாக ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.